ராசாத்திக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
எங்க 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 கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
அட உள்ள வாங்க திறந்து நான் காட்டு. அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக. மல்லி வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தலைய கட்டி பிடிக்க முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மார்கழி மாசம் பார்த்து மாறு
மாறுல குளிராச்சு
ஏதுடா வம்பா போச்சு. லவுக்கையும் கிடையாது. சத்தம் பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே. பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால. எக்கு தப்பா வீணா
அந்த நிலாவத்தான கையில புடிச்சி அடியே.
ஜெயராசாவுக்காக
அப்படியா?
ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக பட்டணம் போய் வைக்க வைக்கவா, வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடிவா ஓட பக்கம்
ஆட்டவா மெதுவாக
மாசத்தில மூணு நாலு நீ அமுக்கணும் பொதுவாக. காத்தடிச்சா தங்காதடி மல்லியப்பு மாறாப்பு கையிருக்கு காவலுக்கு ஏனாப்புங்க வீராப்பு. உள்ள பாரு ரெண்டு டூப்பு.
சீ தூப்பு லூப்பா தூப்பா அடி முண்டா லூஸ் முண்டா, நான் ஒரிஜினல் நினைச்சு ஏமாந்துட்டேனே.
டூப்பியான ரூபா விளக்கமா இருக்கு. இப்படித்தான் நிறைய பேர் ஒரிஜினல் டே நினைச்சு தெருவில் இருக்காங்க. யாரு சொன்னா கேட்கிற?
என்ன ஒண்ணு சேர்ந்துருச்சு, என்ன தனித்தனியா வைடி
ஏன் இதையா பாக்குற? நான் பிரிச்சு வச்சிருவேன். ஏய் ராமதாஸ் மாமா, நல்லா இருக்கிறியா?
சொல்லுடி. வந்தா சான்ஸ் கொடுப்பேன்.
எதுக்கு? ஏய் வந்தா
இப்படி கிளம்பிட்டாங்களே, பொம்பளை மாதிரி விடுறாங்களே, பொம்பளை மாதிரி இருந்தாலும் விடுறாங்க.
இந்த நாட்டுல எதுக்கும் பாதுகாப்புல. பொம்பளையா வந்தாலும் பிரச்சனை, பொம்பளை மாதிரி வந்தாலும் பிரச்சனை. ஏ ராமதாஸ் மாமா, ஏய்
இப்படி கிளம்பிட்டாங்களே. டேய்
ஏ ராமதாஸ் மாமா, நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
நீ கிழட்டு லூசு மண்டை மாதிரி இருக்க, கண்டிப்பா நான்
யார பார்த்து கிளம்பிட்டீங்க?
நானா?
இந்த வந்துருச்சு வண்டி.
ஐயோ
ஆத்தாடி.
என்ன லைட்டோட வர்றீங்க? எதையும் அடிச்சு பாத்துக்கலாம்டா. அம்மா ஜல்லிக்கு பிரயோசனம் பண்ண முண்டே. உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு, அது இங்கேயும் கிடக்குது. அப்பா டார்ச் லைட்டோட திருறாப்புல எப்படி லைட் அடிச்சு பாத்துருவோம்டா?
நீ நீ வயசுல என்ன வேலை பார்த்துருப்ப பாத்துக்க.
வாய்ப்புள்ள ராஜா இங்க பார். ஏய் மாமா இங்க பார், உள்ள டவுசர் தான் போட்டிருக்கேன். அருமயிரும் இல்ல, ஒழுக்கமா உட்காந்துக்க. நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போற, நீங்க வரீங்களா?
இந்த அவரை கூட்டிட்டு போ.
எதுக்கு இந்த ஆளை கூட்டி போய் விடிஞ்சு வெள்ளை கோழி விட்டுரும். இப்படி வந்து முடிய முடிய என்னைக்கு நான் காவலுக்கு போய் புழு புண்ணு வாங்க தெரியாது.
ஏய், அவன் பேச்சு கட்ட வச்சிருக்காரு.
ஏது நான் துபாயில பார்த்த முட்டை, நீ என்ன இப்படிதான் வச்சு ஆட்டிக்கிட்டு தெரியல. எனக்கு இது வேணவே வேணாம். ஆனா நான் அவரை நம்பி கூட வருவேன், நான் உங்களை நம்பி வரவே மாட்டேன்.
ஏன்?
உங்களை நம்பி வந்தா என்ன பண்றது?
ஏய், வச்சு வச்சு காப்பாத்துவேன் அவனை.
போலும் போலும் நீ வச்சு வச்சு கிழிச்ச உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்கறந்து என்ன புண்ணிய வேடிக்கை பார்க்கவா?
ஏன்? ஏ, வீட்டை சுத்தி கலப்பை சாத்தி கிடக்குது.
கலப்பை சாச்சா மட்டும் போதுமா? ஏறிக்கிட்டு உழுக தெரியணும்.
ஏன் உழுவல்ல?
உழுக தெரியாத கலப்பை நீ மூலையில சாத்தி வச்சான்னா அதை கரையாந்துட்டாத்தான் என்ன?
வந்து பாரு, தரிசு பூரா ஒரு தரிசு இல்லாம உழுதுருக்கேன்.
போலும் போலும் முத வயக்காட்டுல சனிமலையை கண்டுபிடிங்க, அப்புறம் இங்க வயக்காட்டை உழுகிறது இருக்கட்டும். ராமதாஸ் மாமா, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லலாம்னு இருக்கேன்.
அப்ப இது வரைக்கும் பொய் தான் பேசுறியா?
பொய்யெல்லாம் கிடையாது, உண்மையை சொல்ல போற.
ஆ,
நான் பார்க்கறதே உங்களுக்கு சின்ன பிள்ளை மாதிரி தெரியும்.
அதான் நீ கிழக்குங்கிறேன்.
ஆத்தா மேல சத்தியமா சொல்லவா?
சரி,
நீங்க வந்து நீங்க வந்து நீங்க வந்து நீங்க வந்து பெரியப்பாவாக போறீங்க.
ம் சொல்லு. வர்றேன் வர்றேன். லூசுண்ட பெரியப்பா புரியா?
ஆமா மாமா, இப்ப நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
யாருக்கு யாருக்கு அழுகுற? மூணு மூணு மாசம் முழுகாம இருந்து சந்தோஷம் தானே படுவாங்க.
ஆமா, சந்தோஷம் வந்து புழு புழுன்னு இருக்க வேண்டியது.
ஏன்
எந்த பொம்பளைக்குமே வரக்கூடாத துன்பம் எனக்கு வந்துருச்சு.
காரணம்?
எந்த ஒரு பெண்ணுமே முதல் முதல்ல கர்ப்பமானா யாருக்கிட்ட சொல்லணும்னு நினைப்பான்.
புருஷன் தான் சொல்லுவாங்க.
நானும் மூணு மாசமா இருக்கிற விஷயத்த என் புருஷன்கிட்ட இப்ப சொல்லிடுவோம் பிறகு சொல்லிடுவோம்னு ஏங்குறேன், தவிக்கிறேன்.
என் வீட்டுல தானே இருப்பாரு, சொல்ல வேண்டிய.
இல்ல மாமா, நான் மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
ஏன் சொல்லு?
என் புருஷன் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சுங்க.
விளக்க மறந்தா இருந்தா என் லூசுண்ட. புருஷன் வெளிநாட்டுல இருக்கல, எவனுக்கு மாசமா இருக்க?
ஆமா, அவனே முதல் ஒட்டுனாத்தன ஊர்ல ஆம்பளைக்கு அவன் போலும் போல நீ வந்து கிழிச்சிருவ தகத்தால அப்படின்னு புடிங்கிட்டு இருக்க.
இப்படி தெரிஞ்சா நான் ஒட்டிருப்பேன்ல.
ஏ தோழி, ஏ தோழி, பாடி கண்டார ஓடி
வாடி லூசுண்ட.
என்ன என்னடே ஆட்டி அழைச்சவளே அஞ்சாறு குடிய கெடுத்தவளே.
பேசுங்க லூசு.
போலும் போடி, நான் உன் மேல ரொம்ப கோபத்துல இருக்கேன்.
என்ன என்ன ஏன் என்ன?
ராதா, நீயும் பெண்ணுதான், நானும் பெண்ணுதான்.
ஓ ஆமா,
ஆனா அந்த காளியாத்தா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு குறைய கொடுத்துட்டாங்கடி.
சாமியெல்லாம் இருக்கா?
ஆமாடி, என்ன குறை தெரியுமா?
சரி, இருந்தா சரி. என்ன குறை
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
இருந்தும் ஆ
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
ஆ சரி, தெரியாம இருந்துட்டு போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய்
ஒரு ரெட்டை சைடுல ஆள் ஆளா ஆள் அம்சமா இருக்கிற.
அம்சா,
ஆஹ் அம்சமா இருக்கிற. உண்மைக்குமே பொம்பளைக்கு பொம்பளை உன்னை பார்த்து போறாமப்படலாம். ஆமா, உன்னை பார்த்தா எனக்கே போறாமையா இருக்கு.
நீ அப்படி நினைக்காத.
ஏன் ஏன்
பொறாமப்பட்டா வேஸ்ட். ஒண்ணும் இல்ல. மீனாட்சி அம்மன் கோயில் வாங்கினா நூத்தி ஐம்பது ரூபா ஒட்டு மசுருது வத்தா வந்துடும்.
நீயா சொல்லிக்கலாமோ? நீயா சொல்லிக்கலாமோ? ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு.
அப்படி பேசாதடி.
ஆள் நல்லா பல்கா இருக்கிற.
ஒரு பெண்ணாக இருந்துகிட்டு பெண்களுக்கு உண்டான விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் தானே.
அப்படியா?
நீ என்னை விட தொழிலாளி, தொழில மூத்தவ, வயசுல மூத்தவ. இப்ப நான் ஒரு சின்ன பிள்ளை. இப்ப நீ என் உயிர் தோழி தானே. ஒரு உயிர் தோழிக்கு உயிர் தோழி என்ன எடுத்துக்காட்டு தெரியுமா?
என்ன எடுத்துக்காட்டு?
தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். அதுதானடி.
ஆமா,
எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு விஷயத்துக்கு விளக்கமே தெரியலடி.
என்ன விஷயம்
நீ உயிர் தோழி யார்ட்டையும் சொல்ல மாட்டேல்ல.
சொல்ல மாட்டேன், சொல்லு.
ராதா, ராதா, மண்டை அரிச்சா மண்டைய சொரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ அதை அரிச்சுனாக்கா ராமதாஸை விட்டு சொல்லிய விடு.
ஆனா மனசு அரிக்குதுடி.
உனக்கு இது ரெண்டுக்கு என்ன வேணுமா?
ஏன் தெரியுமா? அந்த ரெண்டு மீட்டிங் முடியா
ஏனே
இது சத்தம் பெருசா இருக்குது. ஹலோ சார், ஏ வீரப்பா, சீரப்பா, ஹலோ மாமா, எடுத்துக்கிட்டு பத்துன்னு எரிஞ்சாத்தான் அடங்க போல ரெண்டு வண்டியில.
சரி, இதுக்குள்ள என்ன வச்சிருக்கிற? லக்கேஜ் அதிகமா இருக்கு போல.
எனக்கெல்லாம் லக்கேஜ் கேட்பாங்களா?
ஏன்
உன் பேச்சு தான் கேக்குது. எடுத்து வதக்குன்னு எரிஞ்சு விடுவேன்.
வதக்குனது என்ன விளையாட்டு சாமானா? எடுவட்டுச்சு
ஐயோ இந்த வண்டி கிளம்பிருச்சு. ஐயோ மாமா மாமா, ஐயோ நீ பெரிய பாயி போய் அடிச்சு தகர்த்துருவ.
பட்டி மீண்டும்.
உட்காருப்பா.
சரி, இன்னைக்கு நம்ம எங்க போறோம் தெரியுங்களா?
எங்கடி போறோம்?
இடத்துக்கு காவலுக்கு போறோம்.
காவலுக்கு முன்ன பின் போயிருக்கியா?
ஏன் போயிருக்கேன்னு கேக்குற?
நான்லாம் காட்டுக்குள்ள போனதே இல்லை தெரியுமா?
அப்படியா?
ம், ஏன் காட்டுக்குள்ள போக மாட்டேன் தெரியுமா?
தெரியாமே இருக்கு நீ காட்டுக்கு போற. ஏ
அவசரத்துல சீமக்கரங்களை சாத்திராங்கடி.
சரி, பத்திரமா இருந்துக்க.
முன்னால புந்துருக்கு.
நான் சொல்லிட்டு போறேன், இனிமேல் போறது போறேன், உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். பத்திரமா பயபத்திரமா புழைச்சுக்க, சரியா?
ஏண்டி நீ யார்கிட்ட வேணா போ, ஆனா என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
யார்கிட்ட போறேன் நானு?
இல்ல போறது போயிட்டு என்கிட்ட சொல்லாம போக கூடாது.
அம்மா அழைப்போமா?
ஏய் ஏ ராதா, ஒரு முக்கியமான விஷயம்.
அம்மா வராங்க. என்ன சொல்லு.
நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
ஆமா, ஆ
எனக்கு நிறைய விஷயம் தெரியாது. ஏய் காடு நல்லா இருக்குல்ல, அங்க வாரு தண்ணி எல்லாம் அருவிலாம்.
பச்சை பசேன்னு இருக்குல்ல, ரெண்டு கொக்கையும் பாரு, ஒரு கொக்கு இங்கிட்டு ஒரு கொக்கு இங்கிட்டு.
ஏய் குளத்துல தண்ணி எல்லாம் கிடைக்கே, வாடி போய் மொட்டை குட்டியா குளிப்போம்.
ஆமா, யாரு நீ போய் என்ன எது கூப்பிடுற?
ஆனா நீ எல்லாம் குளிச்சிடாத, அப்படியே இருட்டுக்குள்ள கருன்னு குடி.
ஏய் ஏய் எப்பா
அந்த அதுல ஒரு உறுப்பு, அது அது பேச்சு ஏத்தா செகப்பு சேலை உங்களுக்கு என்ன டியூட்டி இருக்கு?
சொத்த கடையில வைத்த மாதிரி ஏய், சும்மா இருக்க முடியாதா?
வைக்கிறதே நாடகத்தை ஒரு நாள் பார்க்கறது, அன்னைக்கு பேசி தீர்த்த தொல்லை பண்றீங்களே, என்ன காரணம்? அங்க பாரு, அதை திரும்ப பாரு. உங்களைத்தான் சொல்றேன், ராசாத்தி இருக்கிற ஒரு நாளையும் இப்படி கும்மல கும்மலா பேசுனா இங்க எனத்த வேணா ஆளுக்கு ஒரு மைக்கை கொடுத்துட்டு நீங்களே பேசி வேணா முடிச்சிருங்களே. ம், இங்க இருந்து இப்ப அடங்கிருச்சு, இப்ப அங்க பொம்பளை ஆளு கிளம்பிருச்சு.
சரி தங்கராணி, அம்மா அழைப்போமா?
பொரணி வாசம் இடமும் இங்கேயும் பேசிட்டு பாரு.
அம்மா கூப்பிடு.
அம்மா
ம், பேஸ் வாய்ஸா?
அம்மா அம்மா அம்மம்மா.
அம்மா அம்மா
ஏய் லூப் டிப், ஏய் யூடியூப், ஏய் மணி, நல்லா ஜூம் பண்ணி எடு.
என்ன அங்கே நோண்டி என்ன?
யாரு அந்த ஆளு? நானும் பதினஞ்சு வருஷமா பாக்குற குண்டி வேற மாதிரி இருக்கு.
போயிடாதடி, அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை.
அவன் மணிட்ட போகாத ஒரு ஆலயம் பண்ணி வச்சிருக்கேன்.
அந்த மணி பூஜை எவ்வளவு தெரியும்?
அம்மா
அம்மா அம்மா அம்மா. ஏய் உனக்கு விஷயம் சொல்லவா?
என்ன?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யார
ஏன் நல்லா தானே வாசிக்கிற, அப்புறம் என்ன இந்த மாதிரி பிடிச்சவங்கடா சட்டை பண்ணி.
யார காதல் பண்ற?
அம்மா
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதிப்பது போலே பட்டு கண்ணங்களின் மேலே
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு
ஒரு முத்து பதிப்பது போலே
இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை விட்டது கண்டு.
ஐயோ
முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை விட்டது கண்டு. ஒரு கோடி என்ன வாசை நெஞ்சில் எண்ணி வருவது உண்டு. ஒரு கோடி என்ன வாசை நெஞ்சில் எண்ணி வருவது உண்டு. அழகு நடையை பழகும் கிளையை அணிந்து வந்தேனே. இதழ் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பறித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
ஆமா. பட்டாடை தொட்டாட தென்றல் துடித்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துடித்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? பனியில் நனைய மலரின் உடலை சுடி எடுத்தாரோ?
ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதிந்தது போலே
இந்த பட்டு கண்ணகிரி மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ,
கையை விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உறவு மறியும் வரையில் கண்கள் மட்டோடு, ஒரு உறவு மறியும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடு நாளை கைகள் வந்தாடு, மணமாலை தோளில் சூடு நாளை கைகள் வந்தாடு.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதிந்தது போலே
இந்த பட்டு கண்ணகிரி மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ, ஆ. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. புதுசா வேலைக்கு
அம்மா அம்மா
அம்மா வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க வளர்க வளர்க.
அம்மா, இந்த செம்மத்துல வளராதும்மா.
நான் தான் வளர்த்து விடுறேன் வா.
நானும் யூரியாவை கூட தூவி விட்டு பார்த்துட்டு வளர்ந்து வளர்ந்து அறிவு
ஏய், உன்னுடைய பேரும் புகழும் வளரட்டும்னு சொல்றேன்.
உங்க ஆசீர்வாதம் அம்மா.
சரி, புதுசா வேலைக்கு சேர்ந்தது ஒண்ணுதானே?
நான் தான் அம்மா.
இவ்வளவு அழகான பெண்ணை நான் பூலோகத்துல பார்த்ததே கிடையாது.
அம்மா நான் ஓரளவுக்கு தான் அழகு, நீங்க பேரழகு.
சரி, இப்படிலாம் சொல்லக்கூடாது. சரி இருக்கட்டும். உன் நீயே ஆளே இவ்வளவு அழகா இருக்கியே, அடக்க ஒடுக்கமான பெண்ணா இருக்க, உன்னுடைய பேரு அதுக்கு தகுந்த மாதிரி அழகான பேரை தான் வச்சிருப்பாங்க.
ஆமாம்மா.
உன்னுடைய பேர் என்னம்மா?
என் பேரு குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
ஆ சொல்லு. என்னம்மா?
குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
யார் உனக்கு இந்த பேர் வச்சது?
எங்க அப்பா பரம்பரை பேரு அம்மா.
அப்ப உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேரு நிமிந்து குத்துற நீலமேகம்.
அம்மா பேரு?
படுக்க குத்து பார்வதி.
சீ
என்னடி குடும்பம் அது?
எங்க குடும்பத்துல குலசாமி பேர்லாம் அப்படித்தான் இருக்கு.
கொலசாமி பேரா?
ஆமாம்மா.
கொலசாமி பேர் என்ன?
காட்டு குத்து கருப்பு.
இப்படின்னு ஒரு கருப்பா இருக்காரா? கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா?
ஆமா அம்மா. ரெண்டு பேர் இருக்காங்க அம்மா.
ரெண்டு பேரோட பேராச்சும் உருப்படியா வச்சாங்களா?
ஆ, அண்ணன் பேரு உருட்டு குத்து உலகநாதே, தம்பி பேரு தரங்குத்து தாண்டவராயி.
என்ன பேரு?
சீ
நீ பொம்பளை தானே?
அம்மா எனக்கு மட்டும் இந்த பேர் இல்ல, இவங்க கூட இவங்க கூட என் சொந்தக்காரங்க
இதுக்கு இதுக்கு
நான் விரும்பல.
தான் அம்மா.
இந்த இதுக்கு கை தட்டுறத பாரு, பாட்டுக்கு கை தட்டல.
ஏ ராதா, ஆளுநர் பேர் தெரியுமாடி?
என்ன பேரு?
சைடு குத்து சத்தியமூர்த்தி, அவர் நாக்கடி ராமதாசு, சென்று குத்து ஜெயராசு, அகல குத்து ஆதீஸ்வரன்.
பெட்டிக்கார் பேரு, மிருதங்கார் பேரு, தாளக்கார் பேரு. என் பேரு என்னன்னு தெரியுமில?
நீ என் உயிர் தோழி, உனக்கு பேர் வைக்காம இருப்பானா?
என்ன பேரு?
நீ தாண்டி ராத்திரி குத்து ராதா செல்வி.
சரி,
ஆமா, வாயை திறக்க மாட்டேங்கப்பா.
பூதி வாரத்துக்கு கிடைக்குது.
ஏய், என்னடி பேரு இது?
அம்மா பிடிக்கலன்னா நீங்க ஒரு பேரு வைங்கம்மா.
நான் ஒரு பேர் உனக்கு வைக்கவா?
சொல்லுங்கம்மா.
பொருத்தமான பேர், அழகான பேரு, மீனை போன்ற கண்கள், பிறை நிலவு போல உன்னுடைய நெத்தி, கோவை பழம் போல உதடு, அந்த மீனாட்சி கையில இருக்கும் ஒரு கிளி, அந்த கிளி போலவே உண்மையிலேயே உனக்கு அப்படி மூக்குதாண்டி.
ஆஹா, ஆமாம்மா,
அதனால உனக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நினைக்கிறேன்னா, உனக்கு மீனை போன்ற கண்களோடையினால மீனாட்சின்னு வைப்போமா?
சொல்லுங்கம்மா. வீணாமம்மா, மதுரைக்கு ஒரு மீனாட்சி போதும்.
ஏன்டி? சரி வேணாம். அப்ப எல்லாருக்கும் பிடிச்ச அபிராமின்னு வைப்போமா?
வீணா வீணா வீணா.
வேணாமா? சரி விடு. அப்ப சிவா
சிவா சிவா,
ஆத்தாடி, அவன் நாடகத்துக்கு லேட் லேட்டா வருவா, வேணாம்.
வேணாமா?
அந்த சிவா குடிய கெடுத்துட்டா சிவகாமி.
வேணாமா?
இந்த சிவா போதும் போதும்.
போதும். நீ ஒரு ஆள் இப்படி அந்த சொன்னவனை அடிச்சு கொள்ளணும்.
ஆமாங்கம்மா.
சரி இருக்கட்டும். அதனால அழகான பேரு உனக்கு நான் வைக்கிறேன், சங்கராணி வைப்போமா?
அம்மா தங்கராணி,
தங்கத்திலேயே செஞ்ச சிலை மாதிரி நீ இருக்கனால உனக்கு தங்கராணி வைப்போம்.
நீங்க சொன்ன பேரு ஊரளவு நிலைக்கட்டும் அம்மா.
அழகா இருக்குடி. அதனால வந்து தங்கராணின்னு வைப்போம். அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா கண்ணு கருத்தமா காட்டுக்குள்ள போய் பறவைகளை வெட்டணும் மாமி.
கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லிக்கிறாரு. அப்ப பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம்.
ஆமாங்கம்மா,
காவலுக்கு போனா நல்லாவா இருக்கும்?
எனக்கு கடுப்பா தாமா இருக்கு.
ஆனா பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோமே. மரக்கத்தி பறவை எல்லாம் டக் டக் என்று ஓசை.
ஓசிட்டு இருக்குதம்மா.
இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அப்படி இன்னைக்கு பொசு பொசுன்னு இருக்கு.
ஏன்டி என்னடி?
அப்புறம் என்னங்கம்மா? சரி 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 சரி.
ஆ சரி சொல்லுடி, நீ சொல்றி.
ஆமா புரியாது.
ஆ பூதி சொல்லு. ஆ
அம்மா மனசுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிடி, இந்த இடத்தை பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும் போல இருக்கு.
ஆமாம்மா, சொல்லி வர்ணிச்சு விடுங்கம்மா.
சொல்லவா?
சொல்லுங்கம்மா.
இல்லடி, நான் ஆசைன்னா என்ன ஆசை?
என்னங்கம்மா? என்ன
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
காதலா?
ஆ என்னடி?
ஐயோ வீணாம் அம்மா வீணா.
ஏண்டி
காதல் என்றாலே கடுப்பாகத்தான் இருக்கும்.
ஏன் இப்படி சொல்ற?
காதல் எனக்கு பிடிக்கல அம்மா.
நீ காதலிச்சிருக்கியா?
பின்ன காதலிச்சு ஒரே ஒருத்தர் தான், அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு ஆசைப்பட்டு, ஆனா எந்த பொம்பளையுமே செய்யக்கூடாத தப்ப என்ன பண்ண சொல்றாங்கம்மா.
எத்தனை பேர? நல்லவளா இருக்கியடி. ஆமாடி, அதுக்கு தானே காதலிப்பாங்க. என்னடி சொன்னாங்க?
ஒரு மாமியா மாமனார் என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
ஒரு கலகப்பு எடுக்க சொன்னா கூட ஒத்துக்கலாம், துணிமணியை சமைக்க சொன்னா கூட ஒத்துக்கலாம், இவ்வளவு ஏன் வீட்டுல சோறாக்க சொன்னா கூட ஒத்துக்கலாம்.
சரி, ஆமா, சரி,
எந்த ஒரு பெண்ணுமே பண்ணக்கூடாத வேலையை என்னைய பண்ணுனா நான் எப்படிமா வாக்கப்பட சம்மதிப்பேன்?
என்னடி சொன்னாங்க?
அவங்க சொல்றாங்க, தாலி கட்டிட்டா கடைசி வரைக்கும் ஒரே புருஷன்கிட்டயே இருக்கணும்ன்றாங்க.
ஆ ஏய்
அப்ப நான்லாம் சும்மா தான் திருறேன், என்கிட்ட என்ன கண்ணு பார்க்க மாட்டீங்களா?
ஏய், ஒரு புருஷனோட தாண்டி இருக்கணும்.
பொழந்து கட்டிடுவேன். அப்படியா?
என்ன அப்படியா?
எனக்கு தெரியலையே.
சரி இருக்கட்டும். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னேன்.
விடுங்கம்மா, ஏன் காதல் காதல் நீங்க இருக்க வைக்கிறீங்களா?
ஆ, யாரை காதலிக்கிறது தெரியுமா?
யாரு?
நான் அடையாளம் சொல்லவா?
என்னங்கம்மா?
ஆ,
அப்ப அவன் சொன்னா கூட நல்லதாம்மா.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
என்னது?
வேல் பிடிச்சிருப்பாரு.
ஏமா வேலை இல்லாம அதை போய் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு?
அவரோட வேலையே அதுதான் அடிக்கும்.
அப்படியா?
ஆமா, இன்னொரு அடையாளம் சொல்லவா?
என்ன சொல்லு?
நீ சரியா கண்டுபிடிச்சிருவ. அவர் பட்டை போட்டிருப்பாரு.
சரக்கு வேலை முன்னூத்தி ஐம்பதை தாண்டிடுச்சு, பட்டை அடிச்சா என்ன விடுங்கம்மா.
நீ எந்த பட்டையை சொல்ற? நான் பசுபதி பாசம் சொல்லி பட்டையை சொல்றேன்.
நான் பதினெட்டு நாற்பத்தெட்டுக்கு உருண்டை சப்பட்டாக்குன்னு நினைச்சேன்.
அது என்னது? சரி இருக்கட்டும், இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. இது உனக்கு நல்லா தெரியும்.
என்னங்கம்மா சொல்லுங்களே.
அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டுருப்பாரு.
ஐயோ ஐயோ, ஒத்த கொட்டை இருந்தா ஊருக்குள்ள ஒத்த கட்டை ஒத்த கட்டைன்னு ஊர்ல பேசுறாங்க.
அவன்கிட்ட பயப்படாத, என்கிட்ட ரெண்டு வட்டம் இருக்கு, பயப்படாத.
நீ மூணு அது அவிஞ்சு போச்சு. அம்மா
ஆ சரிடி. அதனால வந்து நம்ம அது ஆமா ருத்ராட்ச கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு.
முத்துராசு கொட்டையா?
முத்ராட்ச ருத்ராட்ச கொட்டை
வீரைதான் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
புரியுற மாதிரி சொல்லவா? அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டு கிடாய் இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு.
காலுக்கு கீழே பாம்பு இருக்குமா? ஈ ராமதாஸ்,
நான் சொல்றேன்
அது ஒண்ணுதான். எத்தனை சொன்ன?
ஈ ராமதாஸ், காலுக்கு கீழே பாம்பு இருக்கும், கவுட்டுக்குள்ளதானே கிடக்கும்.
சொல்றேன். ஆமா,
நீ மூணு. அம்மா இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப மயில் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
நீ புத்திசாலி பெண்றி, சொல்லு யாருன்னு சரியா சொல்லிடுவேன்.
இது வந்து சர்க்கஸ்காரரு.
சிவனா?
யாரு மாமா? யாரு எங்க செல்லக்குட்டி முகத்தை கட்டுங்க? யாரு சிவன்றது எடுத்து பதக்கன்னு எரிஞ்சிருவேன்.
யார் அவர்? யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகர்.
அப்ப முருகன் அப்பா வேலு பிடிச்சிருப்பாரு. ஆரம்பத்துல இருந்து கவனிக்க, இடையில பாக்காத.
சரி, அதனால எப்பேற்பட்ட காதல் அவருக்காக எப்படி எல்லாம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன்.
சோறு சமைச்சிருக்கேன்,
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன். மாமா ரசமும்
ரசமும் வச்சிருக்கேன்,
ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். உத்தரவாய கொப்பளிக்க நான் பண்ணி வச்சிருக்கேன், மாமா பண்ணி வச்சிருக்கேன். மாமா
சாப்பிட வாரிகளா தோப்புக்கு போறீங்களா?
மாமா
சாப்பிட வாரிகளா பின்ன தோப்புக்கு போறீங்களா?
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் உனக்கு சோறு
சோறு சமைச்சிருக்கேன், சோறு சமைச்சிருக்கேன்,
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும்
ரசமும் வச்சிருக்கேன்.
ஏ ஆத்துக்குள்ள சேலையில மீன பொடிப்பம்மா, அந்த தோப்புக்கு போய் ரெண்டு பேரும் சுட்டு தின்னுவாமா.
புடிச்சிட்டு
நான் ரொம்ப நாளா சைவமடி உனக்கு தெரியுமா? நீ கூப்பிட்டதும் ஓடி வர என்னால் முடியுமா? நான் விரிச்சு வச்ச இலைய இங்க மூடலாமா மாமா?
ஆஹா
ஏ ருசியை தெரிஞ்சுக்காம நீ சமைச்சு வைக்கலாமா? சாப்பிடவே அறியலாமா? சாப்பிட வாரீங்களா?
இல்ல தோப்புக்கு போறீங்களா?
மாமா
சாப்பிட வாரீங்களா? இல்ல தோப்புக்கு போறீங்களா?
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு உனக்கு சோறு சமைச்சிருக்கேன்.
சோறு சமைச்சிருக்கேன்,
சேலத்து மாப்பிள்ளை சாறு எடுத்து நான் ரசமும் மாமா
வச்சிருக்கி.
ரசமும் வச்சிருக்கேன்.
ஓ பத்து விரல் நகத்திலையும் விசேஷம் இருக்கா? கைப்பட்ட தண்ணி இருக்குதடி பாயாசம் கணக்கா? நீ உச்சிக்குள்ள பேசுறது சாப்பாடு ருசிக்கா?
ம்ஹும்.
உன் மனசுக்குள்ள இப்போ வேற உள்ளோகம் இருக்கா? நீ எடைய போடும் போது அடி வளையல் விழுந்தது என்ன? அது கைய மீறும் ஆசை, அது சொல்லி என்ன பண்ண?
ஆஹா
ஒரு பசி முடிஞ்சா பசி பொறக்கும். மாமா
சாப்பிட வாரிகளா?
இல்ல
தோப்புக்கு போறீங்களா?
மாமா நடு சாமத்தில் வாரிகளா?
சாப்பிட வாரிகளா?
சீரக சம்பா நெல்லு குத்தினா உனக்கு
சோறு சமைச்சிருக்கேன், சோறு சமைச்சிருக்கேன்.
சேலத்து மாப்பிள்ளை சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன். மாமா ரசமும்
வச்சிருக்கி.
ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன். உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். உன்னர பாக்கிய கொப்பளிக்க நான் பண்ணி வச்சிருக்கேன். மாமா பண்ணி வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வாரீங்களா? நடு சாமத்தில் வாரீங்களா? மாமா
சாப்பிட வாரிகளா?
நடு சாமத்தில் வாரீங்களா?
இந்த சாமத்தில் வாரிகளா?
அருள் பறவை எல்லாம் வருது. ஆலோலோ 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 ஆலோலோ.
அம்மா என்னங்கம்மா என்ன ஆளோளம் ஆளோன்னா பறவை போகுமா?
என்னடி என்னடி நீங்க என்ன என் தோழிய வாய பாரு, நெத்திய பாரு, கண்ணை பாருங்க.
ரொம்ப
அம்மா
அவ போறாம உன் அழகு மேல.
இப்படி கொரட்டி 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 மிருதங்காரனை சாச்சிடாது.
இங்க பாரு, உன் மேல மிருதங்கக்காரருக்கு ஒரு கண்ணு.
ஆ
ஏ நீ மூடு, உன கோயில மன்னவர் தூக்கிடுவேன்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்டி.
இவன் சாண்டாட்டு நான் சான்ற பயப்பட.
நீ மூடு, நீ வந்துட்ட.
ஏய் என்னடி
அம்மா சின்ன பிள்ளை தானே சேர்ந்திருக்கோம்.
உனக்கு எப்படி அடிச்சுமா? சரி வாடி சொல்லு என்னடி?
இல்ல அப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ என்ன சொன்னாரு?
சின்ன பிள்ளையெல்லாம் போறீங்க, மனசுக்கு சந்தோஷமா ஆடி பாடிக்கிட்டே வேலை செஞ்சுட்டு வாங்க தானே சொன்னாங்க.
ஆமா நான் தான் பாடினேன், நீ தான் ஆடின.
பறவை போகலையே, ஒருவேளை ஆடுனா பறவை போகலாம்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணலாம்டி? சரி அப்ப நீ ஆடுறியா?
வேணாம், நானும் ரொம்ப நேரம் ஆடிட்டேனே.
ஆ ரொம்ப நேரமா?
ம், நீங்க கொஞ்ச நேரம் ஆடினா நல்லா இருக்கும்.
என்ன பண்ணலாம்? நான் ஆடுறதா? எனக்கு ஆட தெரியாதுடி.
ஆமாம்மா. என்னம்மா
ஆட தெரியாது, ஆட தெரியாது.
என்னம்மா இப்படி பண்றியம்மா?
ஏய் வேண்டாண்டி, நேரம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாம் பறவையை விரட்டிட்டு.
யாரு சொன்னா மாமா நேரமாச்சு? இல்ல, ஆ, உனக்கு நல்ல நேரம் இருக்கு, ஒழுக்கமா இருக்கு.
ஏய் சரிடி, அவளுக்காக நான் ஆடுறேன், உனக்காக நான் ஆடுறேன்.
நமக்கு ஆமாங்கம்மா.
நாலு ஆட்டம், நாலு ஆட்டத்தை வச்சு நாலு வருஷத்தை முடிச்சிருவேன்.
சரி
ஐயர மீனை பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல,
ஒரு அரவினை மாட்டிக்கிச்சு சேத்திலே.
கல்யாணத்தை சொல்லி புட்டா நேரில், அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேரில், என்ன கை பிடிச்சு கொண்டாடுவான் தேரில் ஊருல.
ஐர மீன் ஐர மீன் பிடிக்க போனா
ஐயர மீனை பிடிக்க போன.
ஒரு அரவினை மாட்டிக்கிச்சு சேத்திலே. கட்டழகே பெத்தகனே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துறனே. கூடலூரு குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி. மாங்கா மரத்திலே மாங்காவ பாரு, மாமா மறைச்சு வச்ச தேரு.
மலை காட்டுக்குள்ள சோலை இருக்கு, சோலைக்குள்ள வாலிபங்க வேலை இருக்கு. அயாலோ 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 ஓ நடைய மாத்து அத்தா என்ன பார்த்து அடறிய கூத்து அதையித உன்ன போல நாத்து.
நடைய மாத்து. நல்லா தானடி வந்த, நடைய மாத்து.
அப்படியா?
அத்தா என்ன பார்த்து அடறிய கூத்து அதையித உன்ன போல நாத்து. அதையிது உன்ன போல நாத்து. நாக்கு நாக்கு நாக்கு.
அலலோ, அலலோ, அலலோ.
அருணாகம்.
பெருவிளையா, பச்சைக்கிற சின்ன போற நம்ம நிறையா.
அடுத்த
ஆரவாரம் போடுவது உங்க பாட்டையா? ஆரவாரம் போடுவது உங்க பாட்டையா?
ஏ ராம.